இன்னிசை வீணையர் இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் தொழுகையர் அழுகையர் துவர்க்கையர் ஒரு பால் துவழ்கையர் ஒரு பால் சென்னியல் அஞ்சலி சென்னியல் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையூரை திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் பூரியும் இன்னருள் பூரியும் எம்பெருமான் பள்ளி எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையூரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் பூரியும் என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் பூரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ பாடலின் பொருள்: திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, இந்த அதிகாலை பொழுதில் வீணை கலைஞர்களும் யாழ் வாசிப்பவர்களும் இசையை மீட்டியபடி ஒரு புறம் உன் பக்தியில் லயித்து நிற்கின்றார்கள். ரிக் உள்ளிட்ட வேதங்களால் உன்னை வணங்குவோரும் தமிழ் ஸ்தோத்திர பாடல்களை பாடுவோர் ஒரு புறமும் உன் சிறப்பை பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லியபடி கையில் மலர் மாலைகளுடன் பக்தர்கள் ஒருவரும் நிற்கிறார்கள். வணங்குவோரும் கண்களில் நீர் மல்க பிரார்த்திப்போரும் உன்னை நினைத்து நெகிழ்ந்து மயங்குபவர்களுமாக ஒருபுறம் இருக்கிறார்கள். தலையில் கை கூப்பியபடி நீயே சரணாகதி என்று சொல்வோர் ஒருபுறம் காத்திருக்கிறார்கள். இவர்களது பக்திக்கு முன் என்னுடைய பக்தி மிக சாதாரணம். எனது இறைவனே, அப்படிப்பட்ட என்னையும் ஆட்கொள்ள நீ பள்ளியில் இருந்து எழுந்தருள வேண்டும் என்பது பொருள். திருச்சிற்றம்பலம்.